வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று மெட்ரோ பற்றி நம்ம முதல்ல ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். நேற்று இரவே அந்த போட்டோம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல வீடியோக்கள் வைரல். அதுவும் குறிப்பாக ஒரு வீடியோ, அதாவது 2021 1/2/2021 அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் என்ன பேசினாங்க, அதற்கு பிறகு 12/1/2024 அன்னைக்கு என்ன பேசினாங்க, அதற்கு பிறகு நாடாளுமன்றத்தில் என்ன இதை பற்றி பதில் சொன்னாங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா முதல்ல கொடுக்குறோம், அடுத்து அதெல்லாம் மாநில அரசு மறுபடியும் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வந்து பொது முதலீட்டு வாரியம் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. என்னங்க இது பொது முதலீட்டு வாரியம்லாம் ஒன்றுமே புரியலையேன்னா அப்படி புரியாமல் குழப்பறது தானே. ஏன்னா அவங்க சப்சிடிம்பாங்க, ஜிடிபிம்பாங்க, யாருக்கும் ஒன்றும் புரியாது. நிர்மலா சீதாராமனோட இன்றைய பேச்சு இன்னைக்கு பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நாடாளுமன்றத்தில் 1/2/2011 அன்னைக்கு அவங்க சொன்ன, 21 அன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தை. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வசதித்துறை அமைச்சர் டோகன் சகு அவர் என்ன சொல்றாரு நாடாளுமன்றத்தில், இல்லை இல்லை நாங்கள் திட்டம் வந்து மெட்ரோ திட்டம்ங்கிறது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தான், ஆனால் என்னென்னா ரொம்ப அதிகமாக 63,000 கோடி இருக்கும்போது நாங்கள் கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதற்கப்புறம் திமுக எம்பி வில்சன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு துணை நிதி அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி இல்லை இல்லை நாங்கள் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. துணை நிதியமைச்சர் அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம். வீட்டு வசதித்துறை அமைச்சர் டோகன் சாகு இல்லைங்க அதெல்லாம் நிறைய அமௌண்ட் இருக்குதுங்க, அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு தாங்க பண்ணணும். நிர்மலா சீதாராமன் உங்களுக்கு தெரியும், இந்த பக்கம் சொல்கிறோம் சொல்லலை சொல்கிறோம். இப்படி ஒரு கோமாளி கூத்து, இதுதான் ஒரு கோமாளி கவர்மெண்ட். இது நீங்கள் சொல்லுங்கள், இது கோமாளி கவர்மெண்ட்டா இல்லையா? நம்ம எனக்கு ஒன்றும் புரியல. ஏற்கனவே அன்னபூர்ணா சர்ச்சை பிரச்சனையாகும் போதே இந்த வார்த்தையை சொன்னாங்க, அதெல்லாம் நாங்கள் பணம் கொடுக்க மாட்டாங்க, 2018லேயே சொல்லிட்டாங்க தமிழ்நாடு அரசு ப்ராஜெக்ட்னு. அப்புறம் எப்படி தமிழ்நாடு அரசு ப்ராஜெக்ட் எப்படி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஆகி நீங்கள் பணம் கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி எழுது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1/2/2021 அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேச்சு நாடாளுமன்றத்தில், கொச்சியில் 11 கிலோமீட்டர் ப்ராஜெக்ட்டுக்கு குறைஞ்சது ஒரு 1800 கோடி, சென்னையில் 118 கிலோமீட்டருக்கு 63,000 கோடி ஒதுக்கப்பட்டது. மாநில அரசு ஒன்றிய அரசு பங்களிப்பின் அடிப்படையில் இது பங்கேற்கப்பட்டதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. சரி, முதல்ல ஃபஸ்ட்டு ஃபேஸ் என்னாச்சு? ஃபஸ்ட்டு ஃபேஸு நம்ம பாதி அவங்க பாதி, சென்ட்ரல் கவர்மெண்ட் மெட்ரோ. அப்போ ரெண்டாவது மட்டும் எப்படி நம்ம மட்டுமே போடுற மாதிரி வரும், நமக்கு ஒன்றும் புரியலையே. சரி, இந்த ப்ரப்போசல் எப்போ வந்தது? 2009 துணை முதல்வராக இருக்கும்போது இதே மு க ஸ்டாலின் தான் இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸை தொடக்கி வச்சு அது முடித்தார். 2009 தான் முத முதல்ல இந்த ப்ராஜெக்ட் வருது, இது மெட்ரோ 1, அது பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது வரும்போது 10 வருஷம் admk ஆட்சி. admk ஆட்சியில் 2017 பரிந்துரை பண்ணுறாங்க. 2017 பரிந்துரை பண்ணும்போது ஏப்ரலில் பண்ணுறாங்க. பண்ணும்போது தான் இந்த ஸ்கீம் வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அப்பவும் டெவலப் ஆகலை. அதுக்கப்புறம் பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறம் ஒப்புதல் கொடுக்குறாங்க. ஒப்புதல் கொடுத்துட்டு 2018 என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது மாநில அரசு பண்ணணும், நிதி அதிகமாகுது அப்படின்னா இந்தியா முழுக்க ஏதாவது ஒரு மெட்ரோ அந்த ஸ்டேட்டில் இருக்கவங்க பண்ணுறாங்களா? ஒன்று, இந்த மெட்ரோங்கிறது சப்போஸ் ஸ்டேட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டேட்டுடைய இதாக வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டா அங்கே வரக்கூடிய நிதி சென்ட்ரலுக்கு போகுமா ஸ்டேட்டுக்கு போகுமா? இது பெரிய கேள்வி. இப்போ மெட்ரோவில் யார் கட்டுப்பாட்டில் எங்குது? அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ரயில்வே திட்டங்களுக்கு பணம் கொடுக்கல தமிழ்நாட்டில். அப்போ ரயில்வேனா சார் ரயில்வே நீங்களே போட்டுக்கோங்க, போட்டுட்டா அப்புறம் ரயில்வே துறையிலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டை நாங்கள் எடுத்துக்கணுமா நீங்கள் எடுத்துக்கணுமா? இப்போ ஸ்டேட்டில் வந்து பஸ்ஸு ஓடுது, பஸ்ஸு சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக ஓட்டுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் ஓட்டுறாங்க. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு, நீங்கள் பஸ்ஸெல்லாம் வாங்குங்க, ஆனால் காசு மட்டும் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னா எந்த விதமான அணுகுமுறை இது? உண்மையிலேயே சொல்கிறோம், ஒரு பெரிய காமெடி கண்டென்ட்டாக தான் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா முன்பு பின்பு முன்பு, ஒரு முன்பு பின்புன்னா பரவாயில்ல, முன்பு பின்பு அதுக்கப்புறம் ஒரு முன்பு பின்பு அப்படின்னா எத்தனை முன்பு பின்பு? அப்போ வீட்டு வசதித்துறை அமைச்சர் ஏன் தடுமாறுறாரு? டோகன் சாக்கு ஏன் வந்து இந்த தயாநிதி மாறன் அவர்கிட்ட அந்த மாதிரி நாடாளுமன்றத்தில் சொல்கிறாரு. இப்போ என்ன காமெடினா, நாடாளுமன்றத்திலேயோ சட்டசபையிலையோ பேசிகிட்டு இருக்கும்போது அவை குறிப்பிலிருந்து எடுக்க சொல்லுவாங்க தெரியுமா? இந்த வார்த்தை தப்பாக போச்சு, அவை குறிப்பிலேருந்து எடுங்க அப்படின்னா, ஏன்னா பின்னால் அது பெரிய அளவுக்கு பாதிக்கும், ரெக்கார்டு அது அவை குறிப்பில் பண்ணோம்னா. இப்போ ஜெயலலிதா அம்மா விஜயகாந்த் அவர்கள் சண்டை போட்ட போது நிறையா வாக்கியங்கள்லாம் தெரிஞ்சது உங்களுக்கு, அதெல்லாம் மோசமான வார்த்தைகள், அதெல்லாம் அவை குறிப்பிலேருந்து எடுத்துட்டாங்க. இப்போ கூட ஆளுநர் திமுக இந்த வெளிநடப்பு பண்ணார்ல, அப்போ நிறையா விஷயங்கள் நடந்து அதையும் அவை குறிப்பிலேருந்து எடுத்துட்டாங்க. இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நீங்கள் நாடாளுமன்றத்தில் அவை குறிப்பில் இடம்பெற்றது அது பழைய வரலாறுன்னு தெரிஞ்சு இப்படி பொய் சொல்கிறவங்க போது எந்த விதத்தில் நியாயம்? அப்படின்னா என்னென்னா, நாங்கள் அப்படி தான் பேசுவோம், உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இது விஷயம் இல்லையா? ஏற்கனவே நம்ம வந்து மழை வெள்ள பாதிப்புக்கு நமக்கு இந்த ஃபண்டு கொடுக்கல, பேரிடர் நிவாரண நிதின்னு கொடுக்கணும் அது கொடுக்கல, ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை கேட்டுட்ருக்காரு அது கொடுக்கல, ரயில்வே திட்டங்களுக்கு வெறும் 1000 ரூபா மட்டும் ஒதுக்கி அதுவும் பெரிய அதிர்ச்சி கொடுக்குறாங்க. இப்போ பிஎம்ஸ்டி ஃபண்டு அதுக்கும் பணம் கொடுக்கல, ஏன்னா அது வந்து கல்வித்துறை சம்மந்தப்பட்டது. அப்போ எதுக்குமே பணம் கொடுக்கக்கூடாது, கொடுக்க மாட்டீங்க. ஆனால் மதுவை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லுவார். எப்படி மதுவை ஒழிப்பீங்க? நீங்கள் ஃபண்டு கொடுத்துட்டு எல்லாம் கொடுத்துட்டு தன்னிறைவாக தமிழ்நாடை வச்சுருந்தீங்கன்னா அவங்க டாஸ்மார்க் ஒழிக்கிறத பற்றி யோசிப்பாங்க. டாஸ்மார்க் எப்படி ஒழிக்க முடியும்? உடனே டாஸ்மார்க் ஒழிப்பில் வந்து bjp யை கூப்பிடலன்னா, ஆமாம் bjp கூட மாட்டீங்க. ஒன்றிய அரசு நினச்சிருந்தா அவங்க நீங்கள் ஆளக்கூடிய ஸ்டேட்டு குஜராத்லேருந்து இத்தனை ஸ்டேட்டில் மது இருக்குது, இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் என்ன? இப்போ டாஸ்மார்க்கையும் ஸ்டாலின் மூடிட்டு என்ன பண்ணுவார்? வருவாய் இல்லாமல் எல்லாத்துக்கும் சம்பளமே போட முடியாது. கொஞ்சம் கூட யோசிக்காமல் சில பேர் பேசும்போது வருத்தமாகுது. எப்படி டாஸ்மாக்கை மூடுவீங்க? டாஸ்மார்க் படிப்படியாக கடையை மூடுங்க. கடையை மூடினா இங்கே வருமானம் போயிருங்க, வருமானமே அதுதான் ஓடிட்டு இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இத்தனை ஆயிரம் கோடி கொடுக்கலையே, எப்படி பண்ணுவாங்க? இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாரு? ஏற்கனவே 12,000 கோடி வந்து செலவு பண்ணிட்டோம் மெட்ரோ திட்டத்துக்கு. மெட்ரோ திட்டத்துக்கு ஒரு 12,000 கோடி, மகளிருக்கு மாதம் மாதம் உரிமை தொகை அது 1000 1000 ரூபா கொடுத்தே ஆகணும், காலை உணவு திட்டம் கொடுத்தாகணும், நானே முதல்வன் அது ஒரு ஸ்கீமு, ரோடெல்லாம் போடுற ஸ்கீமு, வேக வேகமாக பணிகள் நடக்கணுங்கிறாங்க. ஃபண்டே எல்லாம் எப்படி பணிகள் நடக்கிறது?
கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது எல்லாம் நம்ம திமுக சப்போர்ட் பண்ணல, அவங்க கொடுத்துருந்தா நம்ம திமுகவை கேட்கலாம். திமுக ஆட்சியில் 1000 குறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை பேச வேண்டிய அதிமுக தூங்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் bjpயில் அண்ணாமலை லண்டனுக்கு படிக்க போயிட்டாரு, என்ன பண்ணுவீங்க? யாருமே எதிர்ப்பே இல்லை. அதான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஒன்று வேணாம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி நினச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கலாம்? ஆமாங்க, நான் இருந்தேன் முதலமைச்சர், நீங்கள் தான் 22 எம்பிக்கள் வச்சிருக்கீங்களே, உடனே வாங்கிட்டு வாங்க ஃபண்டை, மைனாரிட்டி modi யே திருப்பி உங்களுக்கு பணத்தை கொடு அப்படின்னு எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லையுமே நின்று போராட்டம் பண்ண வேணாமா? ஏன் பண்ணல அவர்? இதை பற்றி பேசவே மாட்டாரு. என்னன்னா எது பேசினாலும் 2 நாள் கழிச்சு தான் ரியாக்டே பண்ணுறாரு அவர். அமைதியாக தூங்கிட்டாரான்னு தெரியல. முதல்ல இவர் நிறைய பண்ணுவார், ஏன் இவ்வளோ மோசமாயிட்டாங்கன்னு தெரியல. அதிமுக அந்த விஷயத்தை எப்படி கையில் எடுத்திருக்கலாம்? திமுகவும் bjpயும் கூட்டு 2 பேர் சேர்ந்து இதை பண்ணுறாங்க அப்படின்லாம் பேசியிருக்கலாமே. ஒன்றுமே பேசலையே நீங்கள், அப்புறம் எப்படி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நம்ம என்ன கேட்குறோம், முதல் திட்டம் இப்போ திமுக சொல்லுது இல்லை, நாங்கள் திராவிட ஆட்சியில் சூப்பராக பண்ணோன்னு. இப்போ அதிமுக ஆட்சி சொல்ல முடியுதா? ஏன் 2009 நான் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸை மெட்ரோவை கொண்டு வந்தேன், முடிச்சுட்டேன் பாருங்கள். ரெண்டாவது ஃபேஸும் நான் போய் தான் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசி நான் பேசணுன்னா பணம் கொடுத்துட்டாருன்னு ஸ்டாலின் சொல்லுவாருங்க. மக்கள் எப்படி யோசிப்பாங்க தெரியுமா? ஆமாங்க, திமுகவில் 22 எம்பி இருக்காங்க, ராஜ்யசபா எம்பி இருக்காங்க, திமுக தயவு modi க்கு தேவை, எது எப்படியோ நமக்கு காரியான பிரச்சனை இப்போ போதும் அப்படிதானே மக்கள் யோசிப்பாங்க. காரியம் ஆயிடுச்சுங்க. இப்போ யாராவது எதிர்க்கட்சி இல்லை இல்லை modi யும் ஸ்டாலினும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு, அதனால் modi கொடுத்துட்டாருன்னா ரைட்டு கொடுத்துட்டு போகிறாரு, அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ நமக்கு நல்லது தானே, நமக்கு ப்ராஜெக்ட் வருதுங்க. அப்போ மற்றவங்கெல்லாம் இப்போ வந்து திமுக குறை சொல்ல முடியாத ஆயிடுச்சா? இப்போ சீமான்லேருந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து சொல்லிக்கிட்டே போங்க, இவங்க எல்லாரும் இன்றைக்கி திமுகவை பாராட்டுவாங்களா இல்லையா? தமிழ்நாடு அரசு போய் சாதிச்சு வந்துருச்சுப்பா, போனார் சிஎம் வாங்கிட்டு வந்துட்டார்ப்பா. நீங்கள் என்ன சொன்னீங்க? சிஎம் போய் அவங்க பையன் பதவியேற்பு விழாவுக்கு ஆசி வாங்க போனார் என்னென்னமோ சொன்னீங்க. அது ஆசி வாங்க போனாரோ என்ன வாங்க போனாரோ அதுவும் பேசிட்டோம், இதையும் பேசிட்டு வந்தாரா இல்லையா? இப்போ நமக்கு எழக்கூடிய சந்தேகம், ஒருவர் ஒரு இடத்துல வந்து பொய் சொன்னால் கையூட்டு வாங்கினா அவருக்கு தண்டனை கிடைக்குது. அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட்டு வெளியில் வந்து அதை பொய்யா பேசினா அவருக்கு என்ன தண்டனை? இதே மாதிரி வீட்டு வசதித்துறை அமைச்சருக்கு என்ன தண்டனை? நிதித்துறை இணை அமைச்சருக்கு என்ன தண்டனை? இதெல்லாம் வேணும்ல. அப்போ இவங்க மாற்றி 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 பேசுவாங்க. அதையும் தாண்டி இன்னொன்று கேட்குறோம். இப்போ சென்னையில் வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமாகுது. வளர்ந்து வரக்கூடிய பொருளாதார பெரிய நகரம் சென்னை. நீங்கள் சொன்ன ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மகாராஷ்டிரா அது ஜிடிபி 3 கம்மியாக இருக்குது. தமிழ்நாடு ஜிடிபி சீராக இருக்குது. பீகார் எட்டாவது இடத்துல 8.1 இருந்த பீகார் இன்னைக்கு 4% வந்துருச்சு நிதிஷ்குமார் ஆட்சியில். யூபி 3% வந்துருச்சு, நீங்கள் 8% இருந்தீங்க. அப்போ ஜிடிபியில் எல்லாரும் குறைஞ்சிட்டு இருக்கும்போது திமுக ஆட்சி இல்லை எடப்பாடி திமுக எல்லாம் இருக்கும்போதே இந்த 40-50 வருஷத்தில் ஜிடிபி ஒரே லெவலில் மெயின்டைன் ஆகிறோம். எமர்ஜென்சியில் மட்டும் 5% கம்மி, மற்ற எல்லா இடத்துலையும் வந்துட்டுருக்கோம். அப்போ இவர்கள் சரியாக ஆட்சி நடத்துகிறார்கள், நீங்கள் சரியாக ஆட்சி நடத்துகிறீர்களா? மக்கள் பார்த்து தான் இருக்காங்க. இப்போ கொடுக்குறேன்ட்டீங்க, ரைட்டு. நம்ம சென்னையில் வந்து வாகன போக்குவரத்து இவ்வளோ நாள் நடந்ததே, இந்த வாகன போக்குவரத்து இவ்வளோ தூரம் டிராஃபிக் ஆகிறதுக்கு யார் காரணம்னா முக்கிய காரணம் மெட்ரோ. சிஎம் சொன்ன மாதிரி மெட்ரோங்க, மெட்ரோவுக்கு பணம் கொடுக்கலீங்க, மெதுவாக ஆமை வேகத்தில் நகருங்கிறதால இந்த சென்னை மக்கள் படக்கூடிய துயரத்துக்கு யார் பொறுப்புனா ஐயா modi யும் நிர்மலா சீதாராமனும் தான் பொறுப்பு. ஐயா modi தான் பொறுப்பு. அப்புறம் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவோம்? மறுபடியும் நம்ம சொல்கிறோம்ல, 1 கோடி உறுப்பினர்கள் இலக்கான், முதல்ல 1 லட்சமே சேர்க்க முடியாது. ஏற்கனவே அன்னபூர்ணா விஷயத்தில் மானம் போச்சு. நிர்மலா சீதாராமன் பல விஷயம் அந்த கோயிலில் வெள்ள சேத பாதிப்புகளை பார்வையிட வராங்க. அந்த கோயிலில் போயிட்டு உண்டியலில் ஏன் காசு போடுறீங்க, நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக குருக்களுக்கே பணம் கொடுங்கன்னுலாம் சொன்னாங்க. இப்போ உண்டியலில் வந்து பணம் திருட்டு போச்சுன்னு பவன் கல்யாண் சொல்கிறாரு திருப்பதியில். அங்கே போய் நிர்மலா சீதாராமன் சொல்ல வேண்டியதானே, யாரும் திருப்பதி உண்டியலில் பணம் போடாதீங்க, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வெளியில் கொடுங்கன்னு ஏன் சொல்ல மறுக்கிறாங்க? அதை பற்றி ஏன் பேசவே மாட்டுறாங்க? அதனால் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி modi அவர் ஒரு ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கார், அவர் ஏதோ டென்ஷன் ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கார். அவருடைய தீவிரமான ஆதரவாளர்கள் நிர்மலா சீதாராமன் எலெக்ஷன்லேயே நிற்காம மினிஸ்டர் ஆகிட்டாங்க, மறுபடியும் நிதி அமைச்சர், நிதியை பற்றியே ஒன்றும் தெரியாத நிதி அமைச்சர்னு சுப்பிரமணிய சாமி சொல்கிறார். அந்த அம்மாவை மறுபடியும் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு கோமாளிகளின் ஆட்சி நடக்குது அப்படிங்கிறதுக்கு இதை வேற வேறு என்ன சொல்கிறோம்? ஒருத்தர் சொல்கிறதை ஒருத்தர் சொன்னால் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. இங்கே சந்திரபாபு நாயுடுவோ இல்லை ஸ்டாலினோ இல்லை ரேவந்த் ரெட்டியோ அவங்க முதலமைச்சர் சொன்னால் எல்லாம் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. முதல்ல பிரைம் மினிஸ்டர் ஒன்று சொல்கிறாரு, நிர்மலா சீதாராமன் ஒன்று சொல்கிறாரு, வீட்டுத்துறை அமைச்சர் ஒன்று சொல்கிறாரு, இன்னொருத்தர் பங்கஜ் சௌத்ரி ஒன்று சொல்கிறாரு. அப்படின்னா இவங்க சொல்கிறது எது உண்மை? நமக்கு நிதி வந்துருச்சு, ஆனால் இதுக்கு முன்னாடியே நிதி கொடுத்துருக்கணும்ல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிதி கொடுத்துருந்தா இன்னும் கட்டுமான செலவெல்லாம் கம்மியாக இருக்கும்ல. இதை யார் படுத்துறது? நம்ம கேட்குறது புரியுதுங்களா? ப்ராஜெக்ட் 63,000 கோடி இப்போ தமிழ்நாடு அரசு வேகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஒழுங்காக முதல்லயே அந்த 7,000 கோடியை ஒதுக்கி இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வட்டிலாம் கம்மியாக இருக்குமே, இடுபொருட்கள் விலையெல்லாம் இதெல்லாம் இன்னும் அதிகமான யார்? அப்புறம் திடீர்னு வந்து மெட்ரோவில் ஊழல் நடந்து விட்டது. இவர் ஏற்கனவே சொன்னது தானே, மெட்ரோவில் வந்து ஊழல் நடந்து விட்டது, ஸ்டாலினுக்கு சம்மந்தம் இருக்குன்னு அண்ணாமலை சொன்னது தானே. அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்னாச்சுன்னே தெரில. மெட்ரோ நிர்வாகமே அப்படி இல்லைன்ட்டாங்க, இவங்க கஸ்டடியில் இருக்கக்கூடிய மெட்ரோ நிறுவனம். ஆனால் நம்மை பொறுத்தவரையில் வைரல் வீடியோ இது வந்து அவங்களுக்கு புதுசு இல்லை, அவமானப்படுவது bjpக்கு புதுசு இல்லை, நமக்கு தான் ஒரு சங்கடம். எப்படியும் bjp தமிழ்நாட்டில் வரப்போகிறது இல்லை. இப்படியே போனால் ஒரு 50-60 வருஷம் ஆனால் வராது, அவ்வளோதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.